அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் மார்ச் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் திருநாள், புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, தசமி திதி வளர்பறை, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நிராள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு மிகவும் நன்றாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா, முதல் ராசி லக்னம் மிதுனம், இரண்டாவது துலாம், மூன்றாவது கும்பம். பரவாயில்லன்னு இருக்கு. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே வெற்றி, சரியான வெற்றி அப்படின்னு சொன்னோம்னா, அதில் முதல் ராசி லக்னமாக சிம்மத்திற்கு, இரண்டாவது மேஷத்திற்கு, மூன்றாவது தனுசுக்கு. யாருக்கு இன்றைய நாள் சண்டை போட்டாலும் அந்த காரியம் நம்ம பக்கம் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, அதுல முதல் ராசி லக்னம் விருச்சிகம், ரெண்டாவது மீனம், மூன்றாவது Kadagam. யாருக்கெல்லாம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விட்ட பணம் திரும்பி வரும், தொலைந்த நகை கிடைக்கும், தொலைந்த டாக்குமெண்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முதல் ராசி லக்னம் ரிஷபம், ரெண்டாவது Magaram, மூன்றாவது Kanni. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திரன் நின்ற நட்சத்திரம் புனர்பூசம், குரு நட்சத்திரம். அந்த குரு சந்திரன் கிட்ட இருந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். கண்டிப்பா குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கூடிய குறைபாடுகள் நீங்கும், அகலும். நிறைய பிரச்சனைகள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். உட்காந்து திங்க் பண்ணா அதுக்கு சொல்யூஷன் கிடைக்காம எதுவுமே கிடையாதுன்னு புரிஞ்சுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அமோகமான நாள். யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் ஸ்டாக்ஸ்ல அது இதுன்னு பிளான் பண்றீங்களோ அதெல்லாம் இந்த நாள் பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கும். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமையான பேச்சு, வாக் நா வன்மை அப்படின்னு சொல்லுவோம், வாக் சுத்தி சொன்னீங்கன்னா அதுதான் உண்மை. அது போய் பேசுறதெல்லாம் பிடிக்காது உங்களுக்கு. அதே மாதிரி எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் ரொம்ப ரெண்டே ரெண்டு லைன்ல தான் அர்த்தம் இருக்கிற மாதிரி பேசுவீங்க, திருக்குறள் மாதிரி பேசுவீங்க. ஆனா அந்த திருக்குறள்லையும் இந்த ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் மோஷன்ல பேசுவோம்ல, அந்த மாதிரி பேசுவீங்க. ஸோ ஆனால் அது அதனால வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், வீட்டில் வந்து சண்டை இருக்காது. அதுதான் பெரிய ஒரு யோகம். இந்த மாதிரி நாட்கள்ல நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சளி தொந்தரவுகள் நிவர்த்தி ஆகும், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விதத்திலையுமே டென்ஷனே இல்லாம ஒரு நாளை முடிக்க முடியும்னா அது இந்த நாள் தான். அதாவது எவ்வளோ அளவுக்கு நீங்க ஷார்ப்பா இருப்பீங்கன்னா, ஒரு விஷயம் அறிவுங்கிற கூடிய ஸ்தானத்துக்கு, அதாவது குரு தான் காரகத்துவம். அது இன்றைய நாள் நட்சத்திரமாகவே இருக்கிறதுனால பொதுவாகவே எல்லாருக்கும் புரியாத விஷயம் கூட இன்றைய நாள் உங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் ஃபேமிலியோட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு எண்ணம் வரும். இவ்வளோ நாள் சுத்திட்டு இருக்கோம், வாரத்துல ஆறு நாள் சும்மா சுத்துறோம், எதாவது கொஞ்சம் பிரயோஜனமா இருக்கான்னா அது எல்லாமே ஃபேமிலிக்காக தான் நீங்க இருக்கீங்க. அந்த ஃபேமிலியோடைய அந்யோன்யம் இன்றைய நாள் நல்லா இருக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கராதேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, எலக்ட்ரிக்கல் பைக், எலக்ட்ரிக்கல் மோட்டார் இதெல்லாம் வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ற மாதிரி வரும். இன்ஃபேக்ட் அதுவுமே நல்லது. நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து பைப்பு, குழாய் இதுலலாம் ஏதாவது அடைச்சிருந்ததுன்னா அதை கிளியர் பண்ணி கொஞ்சம் மெயின்டெனன்ஸ்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். மெயினாக அக்கம் பக்கத்து வீட்டாருடன் முடிஞ்ச அளவுக்கு சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. இந்த நாள் நடக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இது உங்களால முடியாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போதும், அபாரமான வெற்றியை கொடுக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்க போறது. நிறைய பேருக்கு பணமாக இருக்கலாம், சில பேருக்கு நட்பாக இருக்கலாம், சில பேருக்கு அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாவகமாக இருக்கலாம். இவ்வளவு நாள் வாழ்க்கை புலம்பின்னு இருந்திருக்கக்கூடிய நபர்ல இன்றைய நாள் கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் ஆடிட்டிங் படிக்கிறீங்களோ, சிஏ படிக்கணும்னு இருக்கீங்களோ, சிஎம்ஏ ரிசல்ட் வந்திருக்கும் நிறைய பேருக்கு. அதெல்லாம் இன்றைய நாள் வந்து நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலைக்கான ஆட்களை மீட் பண்றது இந்த மாதிரிலாம் இருக்கும். இல்லைன்னா அவங்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். இவங்களை கால் பண்ணி பாருப்பா, அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்கப்படுது. மெயினாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வேலையில கண்டிப்பாக நீங்கள் இன்வால்மெண்ட்டாக இருப்பீங்க. அது தண்ணீர் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், உணவு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த நாள் முழுக்க முழுக்க உங்களுக்கு வேலை இருக்கும். விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் மிகவும் நன்றாக இருக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்கள்ல வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், நம்ம எதிர்பார்க்கறதோட பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடப்பது, ஏன் நம்மளால முடியாதுங்கிற எண்ணம் உருவாகிறது, பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியா முடியறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எதுலையுமே டிலேங்கிற வார்த்தை இருக்காது, பட்டுன்னு முடிச்சிருவீங்க. அதனால நீங்க எதுக்கு எப்படா நீங்க பேசுவீங்க, எப்படா நீங்க வந்து அவங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்வீங்க அப்படின்னு சொல்லி உங்க வீட்டுல அம்மா அப்பாவே வெயிட் பண்ணுவாங்க. அதனால பெரிய அளவுக்கு ஒரு சரியில்லாத டைம் அப்படிலாம் ஒன்றும் சொல்றதுக்கு மாதிரி ஒன்றும் இல்லை. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஜீரண கோளாறுகளினால் பாதிப்படுவது. நிறைய பேருக்கு வயிறு உபாதை, சாப்பிட்டது சரியா செரிமானமாகாம வாந்தி வர்றது, இல்ல மேல் வயிறு லைட்டா வலிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி ஒரு அதே மாதிரி ஒரு விஷயத்தை இந்த நாள் நீங்க போய் ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுது அவங்க பாதி தான் புரிஞ்சுப்பாங்க, மீதி புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. கேட்டா புரிஞ்சுதும்பாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க. இல்லைன்னா இந்த மேட்டரை நீங்க பண்ணுவீங்க. புரிதல் சத்து கம்மியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது ரெசிஸ்டபிளா இருக்க மாட்டீங்க. நச நசான் இருக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்றேன்னு வேண்டிக்கங்க, கண்டிப்பா உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளை பத்தி இருக்கக்கூடிய தேவையில்லாத கவலை அகலக்கூடிய நாள். நிறைய பேருக்கு இருக்கிற மனோ வியாதி, இது என்ன ஆகுமோ, அது என்ன ஆகுமோ, இது எப்படி நடக்குமோ, அது எப்படி நடக்குமோங்கிற கன்ஃபியூஷன்லாம் இனிமேல் இருக்காது. எந்த விஷயத்தையுமே உங்களால ஈஸியாக எடுத்து ஜெயிக்கக்கூடிய ஒரு திறமை பிறக்கும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய அந்த மன வியாதி நிவர்த்தி ஆகும். கோபத்தினால் யாரையும் இழந்துட மாட்டீங்க. அதை உட்கார்ந்து பேசி அந்த விஷயத்தை சரி பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராம சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். குழந்தைகளுக்கு ஸ்போர்ட்ஸ்ல கொண்டு போய் ஜாயின் பண்றது, குலதெய்வத்துடைய கோவிலுக்கு செல்வது, நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா இன்றைய நாள் அது ஜெயிக்கும். நிறைய பேருக்கு அவசியம் இல்லாத டென்ஷன், அவசியமே இல்லாத, அதாவது வேலை வேலை வேலைன்னு இருக்கிற நிலைமையில கொஞ்சம் படுத்து தூங்குவீங்க, நல்லா ரெஸ்ட் எடுப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விதத்திலையுமே நீங்க வெற்றி பெறக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவா எந்த விஷயத்தையுமே நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போதும், அது ஜெயிச்சிடும். ஆனா என்னன்னா ரெண்டு மூணு பேருடைய ஹெல்ப் சப்போர்ட் இல்லாம எந்த விஷயத்தையும் ஜெயிக்க முடியாது. அது இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மெயினா என்னன்னா டென்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். கும்பத்துக்கு இந்த மாசம் முழுக்க டென்ஷன் இருக்கும். அவசியமே இல்லாத டென்ஷன், புரிதல் கம்மியா இருக்கிறது, ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கும் போது அது ஆப்போசிட்ல வேலை செய்யுது, ஹெல்த் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்றது, விட்டம் விட்டு விட்டமின் டெஃபிஷியன்சி உடம்புல கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் ஒரு விதமான என்னன்னா யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி சுப்பிரமணியம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். நிறைய பேருக்கு சுகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு சந்திரன், அவரு பஞ்சமஸ்தானாதிபதி. அதனால பொதுவா இந்த நாள் வந்து குழந்தைகள் மூலியமா பணம் வரும். ஆனா குழந்தைகிட்ட தேவையில்லாம டென்ஷன் ஆகிறது. நிறைய பேருக்கு நீங்க பிளான் பண்ற வீடு, நீங்க பிளான் பண்ற வாசல், நீங்க பண் நீங்க வாஸ்து பிரகாரம் இருக்கணும்லாம் நிறைய பிளான் பண்ணுவீங்க. அதெல்லாம் இன்றைய நாள் அமையக்கூடிய பிராப்தம் இருக்கு. அதே மாதிரி ஒரு விஷயம் நீங்க திட்டமிட்டு ஒரு காரியத்தை எப்படி முடிக்கணும் அப்படின்னு உட்காந்து பிளான் பண்ணுவீங்க, அது கண்டிப்பா நடக்கும். ஸோ நிறைய விஷயங்கள்ல தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமைகள் இன்றைய நாள் தள்ளி போகாம டக்குன்னு முடிச்சிருவீங்க. அவ்வளவுதான் சமாச்சாரம். மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.